கொஞ்சி கொஞ்சி எடுத்து நெஞ்சில் மெல்ல அணைத்து என் மனதை திருடி கொண்டார்.
புத்தகத்தில் இருக்கும் உத்திகளை படித்தார், காதலிக்க பழகி கொண்டார்.
புத்தகத்தில் இல்லா இன்பம் கற்று வைப்போமா?
முத்தம் தரா இடங்கள் கண்டு முத்தம் வைப்போம்.
ச- ச- சந்தியா.
ஹாய் சந்தியா.
இங்க என்ன நடக்குது?
அது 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 வந்து
உன்னை அம்மா கீழே கூப்பிட்டாங்க.
சந்தியா, ஐயோ போச்சு போச்சு, எல்லாரையும் பார்த்துட்டா நான் என்ன ஆக போறேன்னு தெரியல. ஏன் கார்த்திக்?
ஏய் ரிலாக்ஸ். ஏன் ஏன் இவ்வளோ டென்ஷனாக வர?
அறிவு இருக்காடா உனக்கு? நான் தான் அப்பன்னு சொல்லிட்டே இருந்தேன்லடா, ஏன்டா இப்படி பண்ற? அவன் என் அக்கா தெரியும்ல, எங்க அம்மாட்ட போய் ஏதாவது சொன்னா அவ்வளோதான். கார்த்திக் அமைதியா போயிருங்க, இல்லைன்னா தேவையில்லாம கஷ்டப்படுவீங்க.
நீ பயப்படுறமான்னா ஒன்றும் நடக்காது, ஓகேவா? எல்லாம் அவளுக்கு தெரியும்.
என்னது?
ஆமாம், நம்ம ரெண்டு பேர் விஷயமும் அவளுக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க கார்த்திக்? எப்படி?
ம் நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு முத சொன்னதே அவகிட்ட தானே.
க- கார்த்திக் என்ன சொல்றீங்க?
ஆமாண்டி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணுறேன்ற விஷயத்தையும் ஃபஸ்ட்டு அவகிட்ட தான் சொன்னேன்.
ஆ எப்போ? அதுக்கு அவ என்ன சொன்னா?
பயப்படாத, எனக்கும் எல்லாம் தெரியும். அதனால தான் அவகிட்டயே சொல்லிட்டேன். எனக்கும் மூளைலாம் இருக்குது, எனக்கும் யோசிக்க தெரியும். அதனால தான் நான் அவகிட்ட ஃபஸ்ட்டு சொன்னேன்.
என்ன உளறீங்க கார்த்திக்? அவ அதுக்கு என்ன சொன்னா?
ம் என்ன சொல்லணுமோ சொன்னான்.
கார்த்திக் விளையாடாதீங்க, என்ன சொன்னான்னு சொல்லுங்க.
ம் நான் இங்கே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. சந்தியா வந்த மாதிரி வேற யாராவது வந்துட்டா பிரச்சனை ஆகிடும். பாய், கிளம்புறேன்.
கார்த்திக்.
<laughs> நல்ல புலம்பு. என்ன சொன்னான்னு தெரியாம இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமே இருக்கு.
Karthik.
Bye, sweet dreams.
Sweet ட்ரீம்ஸா? டேய் ஏன்டா என்னை இப்படி படுத்துற? ஐயோ சந்தியாட்ட சொல்லிட்டானா? சந்தியா நம்மக்கிட்ட எதையுமே சொல்லலையே, இவன்ட்ட என்ன சொல்லியிருப்பா? என்ன கார்த்திக்?
காட், தூக்கமே வர மாட்டேங்குது. ஐயோ. ஆமாம், நாளைக்கு காலையில் மும்பை கிளம்பி போயிடுவோம். அப்புறம் ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் லண்டன். மறுபடியும் எப்போ இங்கே வருவோம்? எப்போ எல்லாரும் கூடயும்? ம் ஸோ என்னடா பக்கம் பக்கமாக அச்சுக்கு மட்டும் அட்வைஸ் பண்ண, இப்போ உனக்கு என்னாச்சு? ம் இப்போ தானடா கிளம்பி போனா, டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது, அதுக்குள்ளேயும் உன்னால் பார்க்காம இருக்க முடியலையா? ஜிவி, இதெல்லாம் என்னடா? ம் அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் கிடையவே கிடையாது. முத நாளைக்கு காலைல மம்மி கூட ஊருக்கு கிளம்பி போகணும். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். எப்படியும் ஒரு one day one or two days அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா எப்பயும் போல நார்மல் ஆகிடுவோம். வேண்டாம், மம்மி தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் தப்புடா. எனக்கு என்னதான் ஆச்சு? ம் ஒரு சில டைம் அவளை பார்த்தா ஓகேன்னு தோணுது, ஒரு சில டைம் அவளை பார்த்தா கோவம் தான் வருது. ம் என்ன இதெல்லாம்? ம் இதுக்கெல்லாம் நம்ம மறுபடியும் லண்டன் கிளம்பி போகிறது தான் நல்லது. இங்கே இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். மம்மி வர தேவையில்லாமல் கஷ்டப்படுத்த வேண்டியதாகிடும். ம் வேண்டாம்.
ம்
ஹே, நீ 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 இங்கே எப்படி? அது என் பெட்ரூம்ல இந்த டைம்ல? ஏய்
அமைதியா இருங்க. ஆன்ட்டி தூங்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன் கத்துறீங்க?
ஏய் இங்கே பாரு, நீங்க எப்படிங்க வந்த? ம் இங்கே உனக்கு என்ன வேலை?
என்னங்க நீங்கள் எப்போ வந்து ஏன் வந்தேன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க? எப்படி வந்திருக்கேன்னு பார்க்காம. ம்
எது? ஏய் ஏய் இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மொதல் இங்கேருந்து கிளம்பு, எந்திரி கிளம்பு.
ஐயோடா, ரொம்ப தான் உங்களை. என்ன?
ஐயோ கொல்றானே.
ஹலோ
ம் இங்கே பாரு, முதல்ல இருந்து வெளியில போ.
ஜீவி,
ஆ ஏ ஏ என்ன பண்ற? ம் கையெடு. ஏ இங்கே பாரு, வேண்டாம் சொன்ன கேளு.
என்ன நீங்கள்? ம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹாஃப் சாரி, பூ, கொலுசு, வளையல் எல்லாம் போட்டு வந்திருக்கேன். வேண்டாம் வேண்டாம்னு துரத்துறீங்க. என்னாச்சு உங்களுக்கு இன்னைக்கு?
யார் சொன்னா இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னா? ம், அதெல்லாம் இல்லை. முத கையெடு.
அப்படியா? பிடிக்காதா?
ஏய் என்ன நீ என்ன தொட்டு தொட்டுலாம் பேசுற? முத கையெடு.
எப்படி எப்படி? ம், சார் மட்டும் என்ன தொடலாம், ஆனால் நான் தொடக்கூடாதா? இது நல்லா இருக்கே.
அது அது வந்து அது அது வேற. நீ முத கையெடு.
அது எப்படி அது வேறையாகும்? அதே இது எல்லாம் ஒன்று தான். இப்படி தானே எனக்கும் இருக்கும். ம்
இங்க பாரு, வேணாம் சொன்னா கேளு.
ம் அதெல்லாம் ஓகே. சார் எங்கேயோ நாளைக்கு கிளம்புறதா சொன்னீங்க, எங்கே?
ம் அது அது வந்து yeah, I am going to London.
அப்படியா? ம், லண்டன் போகிறீங்களா? நிஜமாவேவா? என்னை விட்டுட்டு லண்டன் போகிறீங்களா?
ஏன்
ம், என்னை விட்டுட்டு எப்படி லண்டன் போகிறீங்கன்றத நானும் பார்க்குறேன். முத இங்கேருந்து கிளம்புறீங்களான்னு பார்க்கலாம்.
என்ன? அதெல்லாம் முடியாது. நான் லண்டன் போயே தான் ஆவேன்.
அதான் எப்படி நான் இங்கே இருக்கும்போது நீங்கள் மட்டும் தனியாக லண்டனா? ம், அதெல்லாம் முடியாது. இங்கே என் கூட தான் இருக்கணும்.
ஏய் இங்க பாரு, நீ முத கையெடு. நீ எதை ஏதோ சொல்லி என்ன என்னவோ பண்ற. முத கையெடு.
ஹலோ, அதான் விழுந்துட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் சமாளிக்கிறீங்க? ம், இதில் லண்டன் வேற. ம்,
யார் விழுந்தா? ம் ஏதாவது ஒன்று லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்காத. முத இங்கிருந்து கிளம்பு, இல்லைன்னா அம்மாவை கூப்பிடுவேன்.
எது அம்மாவை கூப்பிடுவீங்களா? ம், கூப்பிடுங்க, வரட்டும். நானே ஆன்ட்டிக்கிட்ட நீங்கள் என்ன என்னெல்லாம் பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் சொல்லுவேன்.
என்னது? ஏய் நான் என்ன பண்ண உன்ன? ம் என்ன
ம், ஒன்றுமே பண்ணலை. ம், ஒன்றுமே பண்ணலையா?
இங்க பாரு, உன்னோட இந்த இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. என்ன நான் வேற மாதிரி. ம் புரியுதா உனக்கு? சரியா? நீ இப்படிலாம் பண்ணா உடனே நான் ஓகே சொல்லி இங்கே இருந்துருவேன் நினச்சியா? அதெல்லாம் கிடையாது. நான் லண்டன் போகிறது போகிறது தான்.
டே ஜீவி, ஆல்ரெடி நீ அவுட்டு. ம், தெரியுதா இல்லையா உனக்கு? ஆனால் அதை மறைக்கிறதுக்கு சார் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதெல்லாம் எதுக்கு? ம், பேசாமல் இங்கேயே இருந்துருங்க.
என்னது டேயா? ஏய்
டே மட்டும் இல்லைடா, ஒன்று.
ஏய் அம்மா.
ஐயோ டேய் ஜீவி, என்னடா அதெல்லாம்? ஐயோ ஆண்டவா, இதெல்லாம் கனவா?
டேய் ஜிவி, ஜிவி என்னாச்சு? ஏன் கத்துன? என்னடா?
ஐயோ பூச்சா, அது அது வந்து அம்மா அம்மா அது ஒரு
டேய் என்னடா என்னாச்சு? ம் ஜிவிமா என்னடா?
அம்மா அது அது வந்து அது ஒரு கனவுமா.
என்னது? டேய் என்னடா சொல்ற?
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, அது சும்மா சும்மா தான்
சும்மாவா? ஜிவி என்ன என்னடா
அம்மா.
என்னாச்சு? ம் இந்த மாதிரிலாம் நீ பண்ண மாட்டியே, என்னடா திடீர்னு? ம் டேய் ஜிவிமா என்னாச்சு?
அதாவது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் தூங்கிட்டு இருக்கும்போது அதான்.
என்னடா கெட்ட கனவு கண்டியா என்ன? ம்
ம் கெட்ட கனவா? ம் அது அது வந்து
ம் டேய் என்னடா கெட்ட கனவும் இல்லைன்ற அப்புறம் கத்துன, என்னடா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை மம்மி. ஆ அதை விடுங்க, I'm okay. நான் இவ்வளோ நேரமாக முடிச்சுட்டா இருந்தீங்க, தூங்கலை நீங்கள். டைம் ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஆகுது. என்னாச்சு மம்மி, ஏன் தூங்கலை?
அது ஒன்றும் இல்லைடா, சின்ன ஒர்க் இருந்தது, அதை முடிச்சுட்டு படுக்கலான்னு படுத்தேன். உன் சவுண்ட் கேட்டோன்னே ஓடி வந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஒர்க்கா? என்ன மம்மி இவ்வளோ நேரம் ஆகி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, டென் ஓ கிளாக் மேலே எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. அப்புறம் என்ன?
சார் நாளைக்கு ஊருக்கு போகிறோம்ல, இங்கே இருக்க வேலை கொஞ்சம் முடிக்க வேண்டியது இருந்தது, அதனால தான் சரி முடிச்சுட்டு படுத்துடலாமேன்னு சொல்லிட்டு. அது சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன், கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு, அவ்வளோதான்டா. உடனே சார் கோவம் வந்துருமே.
ஆமாம்ல, நாளைக்கு ஊருக்கு போகணும்ல மம்மி. ம் ஊருக்கு போகணுமா?
ம் ம் என்னடா ஊருக்கு போகணுமான்னு இழுக்கிற, ஏன் இங்கே இருக்கணுமா?
சேச்சா அப்பெல்லாம் இல்லை மம்மி, நாளைக்கு ஊருக்கு போகணுமா அப்படின்னு கேட்டேன். அது வந்து அது அதெல்லாம் இல்லை மம்மி.
ம் எதுவும் சரியில்லையே. சரி எது வந்தாலும் காலைல பேசிக்கலாம், தண்ணி குடிச்சிட்டு தூங்கு, லேட் ஆயிடுச்சுல.
ஆ okay mummy.
Mummy வேணா இங்கேயே படுக்கட்டாடா? ம் என்ன
ஆ இல்லை மம்மி, I'm alright, நான் படுத்துப்பேன். நீங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் படுத்துப்பேன் மம்மி.
ஓகே தானே? மம்மி கிளம்பட்டா?
Yeah I'm okay mummy, you carry on.
ம் குட் நைட்.
ம்
என்னாச்சு இவனுக்கு? எதுவும் சரியில்லையே, என்னவா இருக்கும்? ம் என்னென்னு பார்க்கலாம்.
காட், அம்மா போயிட்டாங்களா? நல்ல வேலை. அம்மாவுக்கு எதுவும் டவுட் வந்திருக்குமா? ம் என்னடி உனக்கு என்ன அவ்வளோ தைரியமா என்கிட்டயே வந்து? ம் இருடி, உனக்கு இருக்கு.
நைட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்களே, இப்போ எப்படிக்கா இருக்கு? ம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பெரியம்மா கூப்பிட்டீங்களா? ஆமாண்டா, ஆமாம். மதியம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ம் முடிஞ்சு பெரியம்மா, இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குது. என்ன இப்போதான் மணி பதினொன்னே ஆகுது, அதுக்குள்ளே மதியானம் சாப்பாடா? இல்லை பெரியம்மா, கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. அதான் நேஹாக்கு எல்லா திங்ஸும் வாங்கணும்ல, அதெல்லாம் வாங்க போக வேண்டியது இருக்குது. இப்போ தான் பத்ரகாளி அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பன்னெண்டு மணிக்கெலாம் கிளம்பி போனால் தான் நைட் வர முடியும்ன்ட்டு. அதுக்கு தான் பெரியம்மா இன்னும் சீக்கிரமாகவே கிளம்பியிருக்கணும். ஆனால் இங்கே சமையல் முடிக்கணும்ல, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் பெரியம்மா. ஓ அப்படியா, சீர் ஜாமான்லாம் வாங்குறதுக்காக போகிறீங்களா? ஆமாம் பெரியம்மா. ஏம்மா நாச்சியார் எங்கே வந்துட்டாளா? ம் இதோ இப்போ வந்துடுவேன்னு சொன்னாங்க பெரியம்மா. பக்கத்தில் வந்துட்டே நாங்கள் வந்துடுவாங்க. அகிலா பெரிய பொண்ணுலாம் கிளம்பிட்டாங்களாம்மா? இன்னைக்கு நைட்குள்ளே வந்துடுவாங்கல்ல? போய் நாலு நாள் ஆச்சு, இவ்வளோ நாளாக பத்திரிக்கை வைக்கிறாங்க. ஆமாம் பெரியம்மா, அம்மா அப்படி தான் காலைல சொன்னாங்க, இன்னைக்கு நைட் எப்படி வந்துடுவேன்னு சொன்னாங்களாம். ஆமாம் பெரியம்மா, நாலு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாள் சொல்லிட்டு போனாங்க, நாலு நாள் ஆயிடுச்சு பெரியம்மா. ஆமாம்மா, அகிலா இங்கே வந்தால் தான் வேலை சீக்கிரமாக நடக்கும். எல்லாம் அப்படி அப்படியே இருக்குல்ல. இன்னும் எத்தனை நாள் இருக்குது? ரெண்டு நாள் தானே இருக்குது ஃபங்க்ஷனுக்கு. அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், சீக்கிரம் வரணும்ல, அதுக்கு தான். சரிம்மா, நீ சமையல் முடிச்சிட்டீன்னா நீ போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன்னா பாரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி பெரியம்மா, உங்களுக்கு என்ன பெரியம்மா வேலை இருக்க போது? நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. பசங்க எல்லாத்தையும் நான் வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவேன், நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க பெரியம்மா. ம் சரிடாம்மா. ஹே சுஜி, கையா வாங்கடா வாங்கடா. ஹாய் அத்தை. எங்க சுஜி அம்மாவும் அண்ணாவையும் காணோம், எங்கடா? இதோ பின்னாடி தான் சித்தி வராங்க. ஹாய் பாட்டி. ஹாய்டா. என்ன இங்கே பாட்டி கூட வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு மூணு நாள் ஊருக்கு கிளம்பி போயாச்சு, இப்போ தான் வரீங்களா? கயல், ஆமாடா, அம்மா காலைல கால் பண்ணா, ஏதோ உங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லையாமே, அதனால் கிளம்பி வரேன்னு சொல்லி சொன்னான். நீயும் வந்துட்டியா? ஆமாத்த, பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால் அம்மாவும் சிபியும் கிளம்புறதா இருந்தாங்க. நான் மட்டும் தனியாக இருக்கேன்ல, நீங்கள் இருந்தால் உங்கள்கிட்ட விட்டுட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் இங்கே வந்துட்டீங்கல்ல, அதனால் என்னையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பஸ்ஸில் தான் நாங்கள் இவங்க எல்லாத்தையும் பார்த்தோம். அப்படியே எல்லோரும் ஒன்றா வந்துட்டோம். அம்மாவும் சிபியும் பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. அதான் சுஜி தான் இங்கே வான்னு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சுஜி அக்காவோட தான் வந்தேன் அத்தை. பரவாயில்லடா, நீங்கள் இங்கேயே இருந்திருக்கலாம். இந்த ரெண்டு நாள் அங்கே போய் என்ன பண்ணியிருந்தீங்க? ம் நான் சொன்னேன், உங்கள் அம்மா கேட்கவே இல்லை. இல்லை உன்னையாவது விட்டுட்டு போக சொன்னேன், அதுவும் இல்லாமல் உன்னையும் கூட்டிகிட்டு போயிட்டா. இப்போ பாரு, தேவையில்லாத அலைச்சல் தான் உங்களுக்கு.
ஏம்மா லட்சுமி, அச்சு கலந்து நான் பார்க்கவே இல்லையே, எங்க அவன?
என்னன்னு தெரில பெரியம்மா, காலையில் நான் காப்பி கொடுக்க போகும்போதே தூங்கிட்டு தான் இருந்தது. அப்புறமா இப்போ கூட கார்த்திக் கிட்ட கேட்டேன், தூங்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னு தெரில பெரியம்மா, நைட் லேட்டாக வந்துட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்துச்சு, அதனால தூங்கிட்டு இருக்கோன்னு நானும் விட்டுட்டேன். தூங்கிட்டு தான் இருக்கும் போல.
என்னது மணி பதினொன்றரைக்கு மேலே ஆகுது, தூங்கிட்டு இருக்காங்களா?
என்ன சொல்ற லக்ஷ்மி, இவளே நம்ம தூங்க மாட்டானே. என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? பாத்தியா என்ன? இல்லை பெரியம்மா, நான் பார்க்கும்போது நைட் ரெண்டரை வரையும் கூட ஏதோ வேலை தான் பார்த்துட்டு இருந்தது. அதனால தான் தூங்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். இப்போ போய் பார்க்குறேன் பெரியம்மா. அப்போ இல்லைன்னா அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க, எழுப்பி தான் விடணும். சரி சரி, நீ போய் பாரு. வாங்கடா, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? ரெண்டு பேரும் உட்காருங்க. என்னம்மா அம்மா உள்ளே வராங்க? இல்லை சித்தி, யாரோ யாரோ வந்தாங்க, உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க. சரிடா. கண்ணுங்களா வாங்க வந்து உட்காருங்க. வாங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க வாங்க. ம் பாட்டி, நான் தான் என் கூட ரெண்டு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன்ல, பார்த்தீங்களா நீங்கள் வரவே இல்லை என் கூட.
சரி பாட்டி.
<laughs> இப்போ என்ன, இதோ ஃபங்க்ஷன்லாம் முடியட்டும், உன் கூட கிளம்பி வந்துடுறேன். ரெண்டு நாள் என்ன, ஒரு மாசமே உங்கள் வீட்டில் வந்திருக்கேன், ஓகேவா? போங்க பாட்டி, அப்படிதான் சொல்வீங்க, அப்புறம் வர மாட்டீங்க. கயல் வா உட்காரு, ஏன் நின்றுட்டே இருக்க? ஏய் ஹாய் சுஜி, எப்போ வந்த? மலர் இப்போதான் வந்தேன். ஆமா, எங்க சந்தியா சக்தியெல்லாம் காணோம்?
ஹாய் மலர்.
ஏய் நீ என் கூட பேசாத, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். சுஜி அவகிட்ட சொல்லு, நான் அவகிட்ட பேச மாட்டேன்னு. டேய் என்னாச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும்? ஆ ஏன் பேச மாட்டேன்னு சொல்ற? அவ இங்க நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கா. என்ன பழக்கம் இது? மலர். சுஜி உனக்கு தெரியாது, இவ ஊருக்கு போறேன்னு சொல்லும் போது நான் அவளை அங்கே பாட்டி கூட கோயிலுக்கு போயிருக்கும் போது பார்த்தேன். நான் எவ்வளோ கம்பல் பண்ணேன் என் கூட வான்னு சொல்லிட்டு. ஆன்ட்டி கூட சரி நீ போறேன்னா போன்னு தான் சொன்னாங்க. ஆனால் மேடம் தான் இல்லை நான் உன் கூட வரேன்னு ஊருக்கு கிளம்பி போயிட்டா. உனக்கு தெரியுமா? ஆன்ட்டி சொல்லியும் கூட இவ வரவே இல்லை. அப்புறம் நான் எப்படி அவகிட்ட பேசுவேன்? என்ன வேணான்ட்டு ஊருக்கு போகிறதான்னு சொன்னா அப்புறம் என்ன? அதுக்கு அப்படிதான் பேசுவியா? பாவம் அவ. ஹே கயல், நீ எதுவும் நினச்சிக்கா.
பரவாயில்ல சுஜி அக்கா, அவன் மேலே கோவப்படுறது நியாயம் தானே. அவன் என்னை கம்பல் பண்ணி கூப்பிடும்போது நான் தான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன். அதான் என் மேலே கோவமாக இருக்கா. பரவாயில்லக்கா.
ம்
என்ன மலர், சாரி போதுமா? உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல. அம்மா ஓகே சொன்னோடனே நாங்கள் வரேன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறமா திட்டுவாங்க. அதனால தானே கிளம்பி போயிட்டேன். நீ சக்தி சந்தியாலாம் இங்கே இருக்கும் போது நான் மட்டும் ஊரில் போய் என்ன பண்ண போகிறேன்? இருந்தாலும் நான் போயிட்டேன்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, புரிஞ்சுக்கோடா. சரி சாரி போதுமா?
போ, உன் சாரி எங்களுக்கு எதுக்கு? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? நீ என்னடா நம்ம கூப்பிட்டு வராமல் போயிட்டாளேன்னு சொல்லிட்டு. ம் உன் பக்கம் இருந்து பார்க்கும்போது உன்னோடது தெரியாது, இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருந்ததில்ல, அதான் நானும் சாரி.
கயல்,
ம் அண்ணா.
ஏன் நின்றுட்டே இருக்க? போ போய் சுஜி பக்கத்தில் உட்காரு.
ம் ம் ஓகேண்ணா.
இவன் என்ன பண்ணுறான்?
ம் இங்கே என்ன நடக்குது? ஓ, கதை அப்படி போகுதா?
ஏம்மா ஏன் நின்னுட்டே இருக்க, உட்காரு. ம் இந்த சுடிதார் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சுஜி பாத்தியா, இப்போ பாரு, கருப்பு கலர்லேயே ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு. இந்த பொண்ணை பாரு எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான்னு. எனக்கு கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டாவே பிடிக்காது. ஐயோ பாட்டி, உங்களுக்கு பிளாக் கலரை பற்றி என்ன தெரியும்? இப்போது இதுதான் ட்ரெண்டு, பிளாக் கலர் தான் செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? என்ன ட்ரெண்டோன்னு உண்டோ. ஆமாம், எங்கே உங்கள் பாட்டியை காணவே காணோம். ம் சரி, நான் அவளை போய் பார்க்குறேன். ம் ஓகே பாட்டி. யார்கிட்டயா நல்லா மாட்டிட்டு வெளில வாங்க போகிறான்.
சுஜி அக்கா, இங்கே என்ன நடக்குது?
ம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓய்,
ஐயோ. ம்
என்ன நான் இல்லாமல் இந்த டூ டேஸும் மேடம் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்க போல.
அதெல்லாம் இல்லையே.
அப்போது என்னை மிஸ் பண்ணியா?
ஆஹா, அதுவும் இல்லை.
ஏய், ஜாலியாக இருந்தியா இல்லை மிஸ் பண்ணியா சொல்லு. ரெண்டும் இல்லைன்னா என்ன?
அது வந்து அது சுஜி
என்னாச்சு?
என்ன பண்ணுறீங்க? சுஜி கையெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. நீங்கள் என்ன என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க?
இருக்கட்டும், அதனால என்ன பிரச்சனை?
மித்து, என்ன விளையாடுறீங்களா? அவங்களுக்குலாம்
ம் அவங்களுக்குலாம் என்ன? அவங்களுக்குலாம் என்ன?
எம்மா மலர், நீ படம் ஓட்டினதெல்லாம் போதும், உங்கள் அண்ணன் வரான். எது எங்கள் அண்ணனா?
ஹாய் அச்சு, என்னடா இப்போ தான் தூங்கி எழுந்து வந்த மாதிரி இருக்கு. இவ்வளோ நேரமா தூங்குன?
ஹாய்டா, எப்போ வந்த?
ம் இப்போதான்டா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி. லேட் ஆயிடுச்சு வீட்டிலேருந்து கிளம்பவே. அப்புறம் என்னாச்சு? ஜீவன் அங்கே அவங்க வீட்டுக்கு போயிட்டானா? ஏன்டா?
ஆமாண்டா, உனக்கு தான் மம்மியை பற்றி தெரியுமே. அதான் மம்மி எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்களை பார்க்கணுன்னாங்க, நாங்கள் கிளம்பி போனோம். அப்புறம் அவனை மும்பை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் லண்டன் மறுபடியும் போகிறானா. நானும் ஒன்றும் சொல்ல முடியலடா, பாவம் நம்மளுக்கு அவன் எவ்வளோ தான் சாக்ரிஃபைஸ் பண்ணுவான். சரி ஓகே பார்த்துக்கடான்னு சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம், நம்ம இவ்வளோ நாள் உங்கள் மம்மிக்கு தெரியாமல் இவனை இங்கே வச்சிருந்ததே பெரிய தப்பு. அதான் நானும் நினச்சி பயந்துட்டே இருந்தேன். எல்லாம் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுல? மம்மி ஒன்றும் ரொம்ப கோவப்படலைல்ல?
இல்லைடா, கோவப்பட்டாங்க. அப்புறம் ஏதோ ஏதோ சொல்லி சா அவன் சால்வ் பண்ணிட்டான்.
என்னது ஜீவின் அப்போ இங்கே இல்லையா?
ஆமாம் சுஜ்.
நித்து, அப்புறமா நான் உங்களை பார்க்குறேன்.
இவன் இப்போ எங்கே இருந்தா?
என்னாச்சு, அந்த பக்கமாக திரும்பிக்கிட்டாங்க?
அப்புறம் போன வேலை எப்படிடா, எல்லாம் முடிஞ்சுதா?
ம் முடிஞ்சதுடா. அம்மா தான் நேற்று வந்து கொஞ்சம் லைட்டாக உடம்பு சரியில்லைன்னாங்க.
அச்சச்சோ, அப்புறம் என்னடாச்சு? ஹாஸ்பிட்டல் கூட்டு போனீங்களா இல்லையா?
எங்கடா சொன்ன பேச்சு கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் போகலான்னா இல்லைடா டேப்லெட் போட்டுக்கிறேன் டேப்லெட் போட்டுக்கிறேன்ட்டு. அதான் அப்பா நாளைக்கு வராங்கல்ல, அதுக்கப்புறமா தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்லணும். நம்ம சொன்னாலாம் கேட்க மாட்டேங்கிறாங்கடா.
இப்போ எப்படிடா இருக்காங்க?
ம் நல்லா இருக்காங்க. ஒருவேளை அவங்க இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க போல். சித்தி, சக்தி, சந்தியா, பாட்டி, தோனி, கார்த்திக் எல்லாரும் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போனோன்னு மட்டும்தானே உடம்பு சரியில்லாமல் போயிடுது. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு போகிறது உடம்பு சரியில்லாமல் போயிடுது போல். உங்களோடலாம் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். காலைல பாரு, ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னேன், ஒரே ஜாலியாக கிளம்பி வந்துட்டாங்க. உடம்பு சரியில்லாம எங்கே போச்சுன்னே தெரியல.
ஓய், என்ன நக்கலா? எங்கள் அத்தை என்ன நினச்ச? ம்
டேய் அதான்டா உங்கள் அத்தை உங்கள் கூட இருக்கணுன்றாங்க. ம் அது சரி, உங்கள் அத்தையை நீங்களே வச்சுக்கோங்கப்பா. நான், சுஜி, எங்கள் டேடி எல்லாம் நாங்கள் பாட்டுக்கு இருப்போம். நீங்களே உங்கள் அத்தையை வச்சுக்கோங்க.
டேய் போட்டேன், எங்கள் அத்தையை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? ம் உங்களுக்குலாம் வேலை செஞ்சு வேலை செஞ்சு தான் எங்கள் அத்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு தெரியும்ல?
எது?
என்ன பின்ன இல்லையா?
அது சரி. டேய், இதில் உனக்கே ஓவரா இல்லடா? அப்படியே பாவம் உங்கள் அத்தை பயங்கரமாக வீட்டில் வேலை பார்த்து அப்படியே உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. ஏன்டா டேய், இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையாடா?
விடு சுஜி, இவனுங்க எப்போவுமே அப்படிதான். நம்ம மேலே தான் பழிய தூக்கி போடுவானுங்க. நம்மளுக்கு என்ன தெரியாததா என்ன?
ஏய் என்ன
என்ன என்ன போதும், ட்ராக் வேறு பக்கமாக போகிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் வேண்டாம் நம்மளுக்கு. ஓகே சரி, இப்போது எல்லாரும் வெளியில் போகிறோம், தெரியும்ல உங்களுக்கு?
வெளியிலையா? எங்க?
ம் சாரு நல்லா பன்னெண்டு மணி வரையும் தூங்கி எழுந்து வந்தா எதை பற்றி தெரியும்? உங்கள் அம்மா இல்லாமல் இருக்கிறது உனக்கு ரொம்ப வசதியாக போச்சுடா. இவ்வளோ நேரமாடா தூங்குவேன்?
ஹே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நைட்டு பயங்கரமான தலைவலி, அதோட கொஞ்சம் ஒர்க் வேறு பெண்டிங் இருந்தது. அதை முடிச்சுட்டு படுக்கிறதுக்கே டூ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அதான் தூங்கிட்டேன். யாருமே எழுப்பவே இல்லை. அத்தை வந்து எழுப்பிடுவாங்கன்னு பார்த்தேன், எழுப்பலை. நானாக தான் எழுந்து வந்தேன்.
சரி ஓகே, இப்போது நேஹாக்கு திங்ஸ்லாம் வாங்க எல்லாரும் வெளியில் போகிறோம். நீயும் வரதானே?
என்னது திங்ஸ் வாங்கிறதுக்கு போகிறீங்களா? அதுக்கு எதுக்கு என்ன கூப்பிடுற? ம், எனக்கு இங்கே வேலை இருக்கு, நான் வரல.
டேய், அப்புறம் ஈவினிங் உங்கள் அம்மா வந்துடுவாங்கடா. அப்புறம் நீ உங்கள் அம்மா பின்னாடியே தான் இருப்ப, எங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். இருக்கிற கொஞ்ச நேரத்தை நல்லா என்ஜாய் பண்ணலாம். வா என் கூட கிளம்பி போகலாம்.
அவளை சிரிக்க வசீரா இருடி உனக்கு இருக்கு. ஏன் எங்கள் அம்மா மூணு நாள் ஆச்சு ஊருக்கு போய். இந்த மூணு நாள் நீ எங்கே போன? நீ மட்டும் என்னை விட்டுட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தீல. இப்போ நீ மட்டும் தனியாகவே போ, எனக்கு வேலை இருக்கு.
என்ன வேலை? மறுபடியும் படுத்து தூங்குறதா?
டேய், உனக்கு கொஞ்சம் ஓவராக தான்டா இருக்க. வந்ததுலேருந்து நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அடி வாங்க போற.
வாடா கிளம்பி போகலாம். நம்மெல்லாம் வெளியில் போய் எவ்வளோ நாளாச்சு? ம், வா போகலாம்.
அதுக்கு நம்ம தனியாக போகலாம்டா. இவங்களோட எதுக்கு? இவங்க ரொம்ப லேட் ஆக்குவாங்கடா. இவங்களோடலாம் வேண்டாம், நம்ம வேணா எங்க தனியாக போகலாம்.
அதெல்லாம் முடியாது அச்சு, எங்கள் கூட தான் வர. ஓகே, நான் போய் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன்.
ஏ சுஜி,
ஏன்டா இப்படி பண்ணுற? சிவ பூஜையில் கரடி வந்த மாதிரி வந்து அவளையும் ஓட விட்டுட்டு இப்போது வெளில கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிற. ஒன்று
ஏதாவது சொன்ன?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. சரி லேட் ஆகுது, சீக்கிரம் கிளம்பு.
ஏய் மித்து,
என்ன நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க? ம், ஐயோ என்னாச்சு திடீர்னு? என்ன கிளம்பிட்டாங்க? ஏங்க அச்சு?
இங்கே பாரு, நான் உன் மேலே கொள்ள வெறியில இருக்கேன். மரியாதையை ஓடி போயிரு. கையில் சிக்குன செத்து என்கிட்ட நீ.
அச்சு
என்ன
என்ன அந்த பக்கமாக திரும்பி பதில் சொல்கிறீங்க, இந்த பக்கமாக திரும்பி பார்க்க மாட்டீங்களா?
உனக்கு என்ன வேணும்?
ஹலோ, என்ன கோவமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நான் யார் உன்கிட்ட கோவப்படுறதுக்கு? ம்,
அச்சு
இங்கே பாரு, நீ என்னை என்ன நினச்ச? ம், இப்போ பாரு, உன் பின்னாடி சுற்றிட்டே இருக்கனால எல்லா விஷயத்துக்கும் ஓகே சொல்வேன்னா உனக்கு என்னை பற்றி சரியாக தெரியல. கயல் வேண்டாம்.
ஏன் நான் உங்கள் மேலே கோவப்படக்கூடாதா? எனக்கும் தான் உங்கள் மேலே கோவம்.
அப்படியா? அப்போ கோவமாகவே இரு.
ஐயோ சார் ரொம்ப கோவமாக இருக்காங்க போலயே. இது எப்படி சரி பண்ணுறது? ஸோ அப்போனா இப்போது என்னை நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படி தானே?
என்ன?
ஓஹோ, சாருக்கு எப்படிலாம் கொடுக்க பேச தெரியுமா? ம், அது சரி.
வேற ஏதாவது சொல்லணுமா? எனக்கு உள்ள வேலை இருக்கு.
நான் கால் பண்ணப்ப ஏன் எடுக்கலை?
எது?
ஏன் தமிழில் தானே பேசுகிறேன், புரியலையா? நான் கால் பண்ணப்போ ஏன் எடுக்கலைன்னு கேட்டேன்.
அது அது வந்து ஏதாவது ஒர்க்கில் இருந்திருப்பேன். அப்போ கால் பண்ணப்ப யாராவது தெரியாத நம்பர் ஒன்று எடுக்காமல் இருந்திருப்பேன். அதுக்கு எப்போ கால் பண்ண?
என்ன ஒர்க்கு? சந்தியாவை கூட்டிகிட்டு போய் ஹால் டிக்கெட் வாங்கி தரதானே? அப்போ என்ன பெரிய ஒர்க்கு ஃபோன் எடுக்க முடியாமல்?
ஏன் அது ஒர்க்காக தெரியலையா? நான் பார்க்கல. ஓ, அப்போது நேற்று தான் கால் பண்ணியிருக்கேன், அப்படி தானே? நான் கவனிக்கலை.
அச்சு சாரி.
உன்ன
ஆ அச்சு வேண்டாம்.
கம்பஞ்சங்க விழுந்து மாதிரி கண்ணுக்குள்ள நுழைஞ்சு ஒரு தரியே, கொடிய விட்டு குதிச்சு மல்லிகையே, ஒரு மொழி சிரிச்சு பேசறியே, வாயமெல்ல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு போட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல, அடியும் போல.
கயல்.
சீ போட.
ஹே.
Bad boy.
பாவி கயல், இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு மாதிரி இருந்துட்டு இவ்வளோ வேலை பார்க்குறியா? உன்னை.